மே மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை பின்பற்றுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்கு செலுத்தப்படும் இரத்த பலிகளை நான் கடந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. திருப்பாடல் 16:1-5 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, உமையன்றி வேறு செல்வம் எனக்கில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். நீரே எங்கள் அடைக்கலம், உமோடு இருப்பதே எங்களுக்கு பேரின்பம். நீரே எங்கள் உரிமை சொத்து, நீரே எங்கள் கிண்ணம், எங்களுக்குரிய பங்கை காப்பவரும் நீரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்தப்பா, கடந்த இரவு முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட உடன் பயணித்து மீண்டுமாய் இந்த இரவு வேளையில ஒரு சமூகமாய் உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் எதிலுமே குறைபடவில்லை. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணம் உம்முடைய கரம் எங்களை நிறைவாய் வழி நடத்தி இருக்கிறதப்பா. நீரே எங்களுக்கு நிறைவாயிருந்திருக்கிறீர், நீரே எங்களுக்கு ஆற்றலாயிருந்திருக்கிறீர், வல்லமையாயிருந்திருக்கிறீர், பலனாயிருந்திருக்கிறீர். எங்கள் ஆற்றலாகிய ஆண்டவரே, நாங்கள் உம்மை அன்பு கூறுகிறோம் என்று சொல்லி தாவீது ராஜாவோடு இணைந்து எங்கள் ஆற்றலும் எங்கள் வல்லமையும் எங்கள் பலனுமாகிய உம்மை நாங்கள் அன்பு கூறுகிறோம். உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உம்மை நாங்கள் ஒரு குடும்பமாய் துதித்து பாடுகிறோம். ஆமாண்டவரே, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்னப்பா? ஒவ்வொரு நாளும் நீர் நடத்துகிற விதத்தை நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும், உம்முடைய சிறகுகளுக்குள் மூடி மறைக்கப்பட்டு எல்லா விதமான தீங்கிற்கும் விலக்கி நீர் எங்களை பாதுகாப்பதற்கும் நாங்கள் யாரும், நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் நடத்துகின்ற விதம் அப்பா, நீர் எங்களை தூக்கி சுமக்கின்ற விதம், தாயை காட்டிலும் மேலான அன்பு, தகப்பனை காட்டிலும் மேலான அன்பு, துணையாளரை எங்களுடைய துணையாளரை காட்டிலும் மேலான அன்பு உம் அன்பு மட்டுமே என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவு உம்மோடு நாங்கள் வைத்திருக்கிற உறவு. விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் அப்பா. சகலமும் படைத்தவர் நீர். ஒன்றுமில்லாத சாதாரண மனிதர்களோடு கூட நீர் சங்கமமாயிருக்கிறீர். எங்களோடு இரண்டர இணைந்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்ம உணவாகிறீர். வாழ்கிறேன் நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி புனித பவுலடியார் சொல்லுவது போல எங்களுள் நீர் வாழ்கிறீர், எங்களுள் நீர் குடிகொண்டிருக்கிறீர், எங்களை நீர் நடத்தி கொண்டிருக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாய் அனுப்புகின்றீர். வலப்புறமும் இடப்புறமும் முன்புறமும் பின்புறமும் உம்முடைய தூதர்கள் எங்களை எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் தாங்கிக் கொள்கிறார்கள், பாதுகாத்துக் கொள்கிறார்கள், எங்களை தூக்கி சுமந்து கொள்கிறார்கள். நாங்கள் எதிலுமே குறைபடுவதில்லை ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி இடைவிடாமல் உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து, தாய் கன்னிமரியாளோடு சேர்ந்து, எல்லா மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதரோடு இணைந்து, தாய் திருச்சபையோடு இணைந்து நாங்களும் கூட உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. மகிமையும் ஆட்சிமையும் ஆராதனையும் ஒருவருக்கே அப்பா. உமது முன்னிலையில் தான் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலப்பக்கத்தில் தான் எப்போதும் எங்களுக்கு பேரின்பம் உண்டு என்று சொல்லி திருப்பாடல் 16:11 நாங்கள் வாசிக்கிறது போல அறிக்கை எடுக்கிறோம் ஐயா. எங்களை உற்று நோக்குகிற மதிநுட்பம் உள்ளவர், கடவுளை நாடுவோர் யாராவது உண்டா என்று சொல்லி எங்களை உற்று நோக்குகிற உம்முடைய திருக்கண்களுக்காக நன்றி. எங்களை மட்டுமே கண்முன் கொண்டு இந்த உலகத்துல நாங்கள் மட்டுமே இருப்பது போல எங்களை நேசிக்கின்ற உம்முடைய அன்பு நினைத்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் கொடுக்கிற விடுதலைக்காக, நீர் கொடுக்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சுதந்திரத்திற்காக நன்றி அப்பா. இந்த உலகத்துல உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் எங்களை படைத்து உம்முடைய பரிசுத்தத்திலே எங்களுக்கு பங்கு கொடுத்து உலகத்தில் இருக்கிற யாவற்றையும் நாங்கள் ஆண்டு அனுபவிக்கும்படி எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அப்பா உம்முடைய படைப்பின் மணிமுடியாக நீர் எங்களை விளங்க பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றையும் படைத்து நாங்கள் ஆண்டு அனுபவிக்கும்படி, எல்லாவற்றையும் படைத்து அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அதனை உரிமை கொண்டாடும்படி நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற உம்முடைய அன்புக்காக உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் இப்படியா எங்களை நேசித்தும் கூட அநேக நேரம் நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்று விடுகிறோம். எங்கள் உணர்வுனாலும் உறவுனாலும் சிந்தனையினாலும் சொற்களினாலும் செயல்களினாலும் நாங்கள் தவறி விழுந்து விடுகிறோம் அப்பா. உமக்கு எதிராக, சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து விடுகிறோம். உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி சென்று விடுகிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துல வந்து நிற்பதற்கு தகுதியற்ற பாவிகள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்ப்பதற்கு அருகதையற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட உம்முடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம், உம்முடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறோம், உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால அப்பா நாங்கள் விண்ணகத்தோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. பிதாவுக்கு ஏற்புடையவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்துல இருளில் வாழ்ந்த நாங்கள் அப்பா இப்பொழுது உம்மண்டை வந்து ஒளியின் மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்துல தொலைவில் இருந்த மக்கள் உம்மால், உம்முடைய ரத்தத்தினால், நீர் கொடுத்திருக்கிற மீட்பினால் உம்மண்டையில வந்து நின்று உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய, உம்மை தகப்பனே என்று அழைக்கக்கூடிய, அப்பா என்று அன்போடு அழைக்கக்கூடிய உரிமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஐயா.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இப்பேற்பட்ட பரலோக ஆசீர்வாதங்களுக்காக, பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். வானத்தை அண்ணாந்து பார்த்த அப்பா பிதாவிடம் நீர் வேண்டுகின்றீர். தந்தையே, என் சீடர்களுக்காய் மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காக வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுக்குள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளது எனவும் உலகம் அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சி அளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன் என்று சொல்லி அப்பா பிதாவை நோக்கி இதோ உம்முடைய அப்போஸ்தலர்களுக்காக மட்டுமல்லாமல் எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நீர் மன்றாடுகின்றீர். ஆமாண்டவரே, உலகம் தோன்றும் முன்பதாகவே இதோ நீர் எங்கள் மீது உம்முடைய கண்களை வைத்தீரையா. உம்மிடம் ஒப்படைத்திருக்கிற நாங்கள் யாவரும் உம்முடைய மாட்சியை காணும்படி உம்மோடு இருக்கும்படி நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டீர். ஆமாண்டவரே, உம்மை அறிந்து கொள்ளும்படி, அப்பா பிதாவை அறிந்து கொள்ளும்படி, உம்மை அறிவிக்கும்படி எங்களுக்கு ஒரு அதிகாரத்தையும் மகனுக்குரிய மகளுக்குரிய உரிமையையும் நீர் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல, நாங்கள் விண்ணகத்திற்குரியவர்கள், நாங்கள் பரலோகத்திற்கு சொந்தமானவர்கள் என்று சொல்லி நீரும் அப்பா பிதாவும் ஒன்றிணைந்திருப்பது போல நாங்களும் உம்மோடு ஒன்றிணைந்திருக்க வேண்டும். தகப்பனையோடும் தகப்பனும் தாயுமாகிய உம்மோடு நாங்கள் இணைந்திருக்க வேண்டும். பரலோகத்தை நோக்கி எங்களுடைய கண்கள் பதிய வைக்கப்பட வேண்டும். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற மகனாக மகளாக உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓட வேண்டும் என்று சொல்லி இன்று நாள் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். அப்பாவும் நீரும் ஒன்றாய் இணைந்திருப்பது போல நாங்களும் உம்மில் ஒன்றாயிருக்க, அப்பா பிதாவோடு ஒன்றாயிருக்க, மூவரு தெய்வமாகிய நீர் எங்களுக்குள் வாழ்கிறீர், எங்களுக்குள் வசிக்கிறீர் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்மோடு பயணிக்க இந்த நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்புல வளர, ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசனத்துல வளர, ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், துக்கங்கள், சோர்வுகள், வியாதிகள், அசதிகள், சொல்ல முடியாத போராட்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள், கனவுகள், எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள் யாவற்றையும் ஒரு விஷயம் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இரக்கமாயிரும் ஆண்டவரே. உடைய மகன் மீது மகள் மீது இரக்கமாயிரும் ஐயா. கைவிடப்பட்ட மகன் மீது மகள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே. ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற, கடன் பாரங்களோடு போராடி கொண்டு இருக்கிற அப்பா, உலகத்தாரால, உடன் பிறப்புகளால, குடும்பத்தினரால, கணவனால, மனைவியால, பிள்ளைகளால, சகோதர சகோதரிகளால கைவிடப்பட்ட உறவுகளுக்கு உறவாய் வருவீராக ஆண்டவரே. எனக்கென்று யாரும் இல்லையே, என்னை விசாரிக்க யாருமில்லை என்று சொல்லி தனிமையின் பாதையில் தனியோடு தன்னுடைய சிலுவை பாடுகளை சுமந்து நடக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற, கீழே விழுந்து விடுவேனோ, என்னுடைய குடும்ப பாரம் என்னை அழுத்துகிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அப்பா கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. இப்படி சுகப்படுத்தும் வல்லமை அவர்களை பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. ஏதோ ஒரு வகையில் இழப்புகளை சந்தித்திருக்கிற பிள்ளைகள், இழப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒவ்வொரு நாளும் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரோடும் இருந்து ஆளுகை செய்வதாக. குறிப்பாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, இந்த உலகத்துல எங்களுக்கு தனிமைகள் உண்டு, இந்த உலகத்துல எங்களுக்கு வெறுமைகள் உண்டு, இந்த உலகத்துல எங்களுக்கு அப்பா நாங்கள் நிறைவேறப்படாத ஆசைகள் அதிகம் அதிகமாய் உண்டு ஆண்டவரே. ஆனால் எல்லாவற்றிலும் நாங்கள் உம்மிலே நிறைவு கொண்ட மகனாக மகளாக, உம்முடைய அன்புலை குறித்து சாட்சி சொல்லுகிற மகனாக மகளாக உம்மோடு கூட நடக்க, உம்மோடு கூட தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு பரலோக ஆசீர்வாதத்தினை தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா இன்னுமாய் கூட என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீருக்கு பதில் வருமா என்று சொல்லி இருதயத்தின் ஆழத்துல பலவீனங்களோடு சோர்வுகளோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உங்களுடைய திருவயிற்றின் ஆகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.